கடகராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றமிகு மாதமாகவும் ஒரு ஏற்றமிகு மாதமாகவும் தான் இருக்க போகுது. உங்களுடைய ராசியில உச்சமாக இருந்த அந்த குரு பகவான் வக்கரத்தன்மையோடையே அடுத்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போக போறாரு. இந்த மாதத்தின் முதலே, அதாவது நான்காம் தேதியே பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாதத்துல இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இது ஒரு முக்கியமான ஒரு மாதமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம வருடம் ஆரம்பத்துல இருந்தே ஒரு மன சஞ்சலம் அப்படின்றது அதிகமாக இருந்தது. எந்த இடத்துலயுமே இவர்களுக்கு ஒரு மன அமைதி அப்படின்றது இருக்கல. எல்லா இடத்துலயும் ஒரு தோல்விகள். அடுத்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனி முடிஞ்சதுதான் பேரு. ஆனாலும் இந்த வருடம் தான் நாங்க அதிகமான ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான சில ஒரு மன அமைதியின்மையும் ஒரு டிப்ரெஷனான ஒர்க்கு. வேலை அலுவலகத்துல பாத்தீங்கன்னா வேலை சுமை அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க சொல்றாங்க நம்ம செய்யறோம் அப்படின்றதையும் தாண்டி அளவுக்கு அதிகமான மற்றவர்களினுடைய வேலையும் சேர்த்து செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை சுமைன்றது இந்த அலுவலகத்துல இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். இதனால ஒரு மிகப்பெரிய அளவுக்கு மன ரீதியான ஒரு உளைச்சல்கள். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய ஒரு வேஷமிகு ஒரு உறவுகள் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு மனதுல ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கும். ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க நம்ம கிட்ட உண்மையா இருக்கிறாங்களா அப்படின்னா இந்த கடகராசி என்பவர்களோட பயணிக்கிறவங்க மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நாடகம் நடிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு வேஷமிகு ஒரு உறவுகளாக தான் இருக்கும். யாருமே ஒரு பாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருக்க மாட்டாங்க. இதனால இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமாகவே ஒரு வெறுப்பான ஒரு வாழ்க்கை, வெறுப்பான ஒரு வேலை, இந்த மாதிரியாகலாம் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதனாகப்பட்டவர் பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல அந்த சூரியன், செவ்வாய், அடுத்து அந்த சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்களும் ஆறாம் இடத்துல மறையறதுனால உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியே அந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல மறையறதுனால குடும்பம் ரீதியான சில பிரச்சனைகள்ல நீங்க துணிஞ்சு செயல்படுவதற்குண்டான ஒரு தருணம். எது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி ஒத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்திருப்பீங்க. இப்போ இந்த மாதம் அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடைந்து நம்ம ஒரு துணிச்சலா ஒரு முடிவெடுத்தாதான் இந்த விதம் இந்த ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை, துணிச்சலான ஒரு விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. வேலை ரீதியான நிறைய ஒரு வாய்ப்புகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும். வேலையில பாத்தீங்கன்னா இவர்களினுடைய அந்த ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாகவும், அரசாங்க உத்தியோகத்துல வேலை பாக்குறவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு ஏற்றமிகு மாதமாகவும் தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் நான் முதல்லயே சொன்ன மாதிரி இருக்கிறவங்களோட ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலை கூட இந்த கடகராசி என்பர்கள் தான் அரசாங்க உத்தியோகத்துல வேலை செஞ்சிருப்பாங்க. போஸ்டிங் தான் என்னமோ உங்களுக்கு ஒரு தலைமை அதிகாரி அப்படின்ற மாதிரியான ஒரு அளவுல கொடுத்து, ஆனா ஒரு ஆபீஸ் பாய் செய்யக்கூடிய ஒரு வேலையை கூட நீங்க தான் செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாகி இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான சில விஷயங்களையும் அவமானங்களையும் சந்தித்த இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு ஏற்றமிகு மாதமாகவும் ஒரு அங்கீகாரம் மிக்க ஒரு மாதமாகவும் தான் இருக்கும். ஏன் எங்களுக்கு இந்த வருடத்துல இந்த மாதிரி எல்லாமே நடந்தது, எங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதவிகள் எல்லாம் எல்லாமே நல்லா தானே இருக்கும் சொன்னீங்க, ஆனாலும் எங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே நடக்கல, இப்ப மாத்திரம் நடந்துருமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கும். சில பேருக்கு நடக்காத நபர்களுக்கு அவர்களினுடைய திசா புத்திகள் மிக பெரிய அளவுக்கு சோதனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தசா புத்திகளாக இருக்கும். அதை நீங்க முதல்ல செக் பண்ணிக்கலாம். செகண்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த வருடத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு நம்ம இந்த பதிவுல கடைசி சொல்ல போறோம். அதனால அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக நீங்க நிறைய ஒரு மன சஞ்சலத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு உண்மையாக நடக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த மாதம் அமைய போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்கள் ஒரு நீர் ராசி. நீர் ராசி அப்படின்றாலே பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எப்போதுமே அந்த ஆஹ் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில தொந்தரவுகள் இருக்கும். அதே மாதிரி ஜலதோஷம், ஃபீவர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கடகராசி என்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா தண்ணீருக்கு பற்றாக்குறையே இருக்காது. அந்த அளவுக்கு நீர் ராசி அப்படின்றதுனால இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒரு நீர் பற்றாக்குறை. அடுத்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு உடல்ல இருக்கக்கூடிய சில உபாதைகளுக்கெல்லாம் எளிதாக தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. கடகராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல ஒரு இரண்டு வருடங்களாக திருமண வாய்ப்புகள் வந்தும் எங்களுக்கு அதுல எந்த வரன் கூட சரியா அமையல. கடைசி திருமணத்து வரைக்கும் வந்து ஒரு ஐந்து மாதத்திற்கு முன்னாடி அது நின்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சில தேவையில்லாத ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் மீண்டு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை பளு, நான் முதல்லயே இந்த பதிவுல சொன்ன மாதிரி இந்த பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு தான் ஒரு புதிதாக ஒரு வேலை சுமைகள் அப்படின்றது அதிகரிக்கும். குடும்ப பொறுப்புகளை புதிதாக சுமக்கக்கூடிய ஒரு நேரமாகவும், குழந்தைகளுக்கு தேவையான கல்வி சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இருக்க போகுது. அடுத்து ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். இதுல விவாகரத்துகள் அப்படின்றது கொஞ்சம் கடினமான ஒரு பொழுதை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா கடந்த ஒரு எட்டு மாதமாக விவாகரத்து வழக்குகள்லாம் நிலுவையில இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த மாதம் அதற்குண்டான ஒரு தீர்ப்புகள் வரக்கூடிய ஒரு மாதமாகவும் அதனால சின்னதா ஒரு மன வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சியான ஒரு லைஃப் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மாதம் நம்ம கோச்சார நிலவரப்படி நீங்க வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது சிவனின் அம்சமான அந்த சோமநாதரை வழிபாடு பண்றது நல்லது. ஏன்னா மன சஞ்சலம் அப்படின்றது அதிகமாக இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களும் உங்ககிட்ட ஒரு வேடமிட்டு நடிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறாங்க. அவர்களை திருத்தணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணும்போது அது ஒரு முடியாத ஒரு தோல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்தது. அது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்றதுக்கு தான் நம்ம இந்த சோமநாதர் தெய்வ வழிபாடு, சிவனின் அம்சமான அந்த சோமநாதர் தெய்வ வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றங்களை தரும். இந்த சோமநாதரை போய் நம்ம எங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல சோமஸ்கந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் பார்வதி சேர்ந்து இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தி இருக்கும். பெரிய பெரிய சிவன் கோயில்ல உங்களுக்கு அந்த உற்சவ மூர்த்தி இருக்கும். அந்த உற்சவ மூர்த்திக்கு ஏதோ ஒரு நேர்த்தி கடன் வச்சுக்கோங்க. சோமஸ்கந்தர்னு சொல்லக்கூடிய அந்த சிவன் பார்வதி உற்சவ மூர்த்திக்கு நீங்க அபிஷேகம் செய்யறதாக வேண்டிக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்ற பட்சத்துல இப்ப திருமண உறவுகளே உங்களுக்கு கசப்பான ஒரு அனுபவங்களை கொடுக்குது, அவங்க கிட்ட இருந்து நம்ம பிரியணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்கிறதுக்கும் குடும்பத்தோட சேர்ந்து வாழ்வதற்கும் உண்டான ஒரு தீர்வு தான் இந்த சோமநாதரனுடைய வழிபாடு. அந்த உற்சவ மூர்த்திக்கு நீங்க ஒரு பால் அபிஷேகமோ உங்களால என்ன அபிஷேகத்துக்கு கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க தகவல்களை அனுப்புறது உங்களுக்கு பதில் தகவல்கள் உங்களுக்கு வந்து அடையும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.